சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து விட்டாரா அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் ஆட்சியின் பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சராக செயல்பட்ட பொழுது கோவை முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். மேலும் அதிமுகவின் ஆட்சியில் ஒட்டுமொத்தமாக திமுகவை கடுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலினை விமர்சனம் செய்தாரோ இல்லையோ, ஆனால் வேலுமணி அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்தார். அதே சமயம் அதிமுக தோல்வியடைந்து திமுக ஆட்சியை அமைக்குமேயானால் நிச்சயம் உள்துறை அமைச்சராக செயல்பட்ட பொழுது வேலுமணி அவர்கள் செய்த தவறுகள் அனைத்திற்கும் நிச்சயம் தண்டனை உண்டு என்று திமுகவின் நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் அப்பொழுது தெரிவித்தனர். சொன்னபடியே திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சியை அமைத்தது. ஆட்சியை அமைத்து நான்கு மாதத்திற்குள்ளாகவே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதத்தில் கோவைக்கு ஒட்டுமொத்தமாக ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை அமைத்த பிறகு வேலுமணி அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளையும் நடைபெற்றனர். இந்த சோதனையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நிச்சயமாக வேலுமணியை கைது செய்யும் என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. ஏனென்றால் வேலுமணி அவர்கள் திமுகவிடம் சரணடைந்து விட்டார் என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் கோவையே தற்பொழுது தனது கட்டுப்பாட்டில் இருந்து இழந்துவிட்டார் வேலுமணி. முழுக்க முழுக்க அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோவை தற்பொழுது திமுகவின் கோட்டையாகவே மாறிவிட்டது. ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமும் தற்பொழுது கோவையில் அதிமுக இழந்துவிட்டது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து விட்டதா? இல்லை, வேலுமணி அவர்கள் சிறைக்கு சென்றுவிடக் கூடாது. தற்காலிகமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வேலுமணியை விசாரணை செய்யாமல் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் வேலுமணி அவர்கள் பழைய அதிமுக அமைச்சராக செயல்பட்ட பொழுது இருந்த அதிகாரம் தற்பொழுது வேலுமணியால் எதற்காக செயல்பட முடியவில்லை? அவர் திமுகவால் இணைந்து விட்டாரா அல்லது திமுகவிற்கு பயந்து அடிபணிந்து விட்டாரா என்ற பல்வேறு கேள்விகளும் அவரை சுற்றி முன்வைக்கப்பட்டு வருகிறது. இன்னும் ஒன்பது மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் கோவையில் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் மந்த நிலைமையில்தான் செயல்பட்டு வருகிறார் வேலுமணி என்று கடுமையான குற்றச்சாட்டை வேலுமணி மீது முன்வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.